மாணவர்களே, அடுத்து இரண்டு மதிப்பெண் வினாக்களில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாவது கணக்கு பார்க்குறோம். இப்போ முக்கோணவியல் பாடத்தில் பயிற்சி ஆறு புள்ளி மூணில் ஃபஸ்ட் கணக்கு. ஐம்பது ரூட் த்ரீ மீட்டர் உயரமுள்ள ஒரு பாறையின் உச்சியிலிருந்து முப்பது டிகிரி இறக்க கோணத்தில் தரையில் உள்ள மகிழுந்து ஒன்று பார்க்கப்படுகிறது எனில் மகிழுந்திற்கும் பாறைக்கும் இடைப்பட்ட தொலைவை காண்க. ரொம்ப எளிமையான ஒரு கணக்கு தான். ஃபஸ்ட்டு கொஸ்டினை வந்து நீங்கள் ஒரு தடவை தெளிவாக படிச்சுக்குங்க. ஐம்பது ரூட் த்ரீ மீட்டர் உயரமுள்ள ஒரு பாறையின் உச்சியிலிருந்து, அதாவது ஐம்பது ரூட் த்ரீ மீ உயரம் வந்து ஐம்பது ரூட் த்ரீ மீட்டர் உயரமுள்ள ஒரு பாறை. இந்த பாறையினுடைய இந்த உச்சியிலிருந்து, இதுதான் பாறையினுடைய உச்சி, அந்த உச்சியிலிருந்து முப்பது டிகிரி இறக்க கோணத்தில், இங்கிருந்து முப்பது டிகிரி இறக்க கோணத்தில் இப்படி பார்க்குறாங்க. எதை பார்க்குறாங்க? தரையில் உள்ள ஒரு மகிழுந்து. மகிழுந்துன்னா என்னது? ஒரு கார். ஒரு காரை வந்து நம்ம பார்க்குறோம். இந்த இடத்துல மகிழுந்து பார்க்கப்படுகிறது எனில் மகிழுந்திற்கும் இந்த மகிழுந்திற்கும் பாறைக்கும் இடைப்பட்ட தொலைவு என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. அப்போ இங்கே முப்பது டிகிரி அப்படின்னா இதுவும் என்ன தான் இருக்கும் அப்படின்னா இது ஒரு முப்பது டிகிரி தான் இருக்கும். இது ஒரு செங்கோண முக்கோணமாக நமக்கு உருவாயிருது. இப்போது தீட்டாவுக்கு எதிரே உள்ள பக்கம் என்னது? எதிர்பக்கம். இது என்னது? மிகப்பெரிய பக்கம் கர்ணம். இது என்னது? அடுத்துள்ள பக்கம் அப்படிங்கிற கான்செப்டை நம்ம தெரிஞ்சிருப்போம். இப்போது நாம் இது என்னென்னு எடுத்துக்கிறோம்? ஏபிங்கிறது என்ன? பாறைன்னு நம்ம எடுத்துருக்கிறோம். அப்போ ஏபிங்கிற வேல்யூ எவ்வளவு? பாறையினுடைய இது ஹைட் எவ்வளவு? ஐம்பது ரூட் த்ரீ ஐம்பது ரூட் த்ரீ மீட்டர். அடுத்தது சி என்பது மகிழுந்து. இந்த கார் வந்து இந்த இடத்துல இருக்குது. அப்போது கோணம் டிஏசி கோணம் ஏசிபி இந்த இந்த ரெண்டு எவ்வளோ இருக்குன்னா முப்பது டிகிரி இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செங்கோண முக்கோணம் ஏபிசிஎல். இந்த செங்கோண முக்கோணம் ஏபிசியில் நம்ம எந்த பக்கம் ரெண்டு தெரிஞ்சதை எடுத்துக்கிறோம்? இந்த பக்கமும் இதை தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ இந்த பக்கமும் நாம் எடுத்துக்க போகிறோம். அப்போது எதிர்பக்கம் அடுத்துள்ள பக்கம், எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம்னா என்ன இதை முற்றும் யூஸ் பண்ண போகிறோம்? Tan theta. அப்போது tan theta equal to எதிர்பக்கம் by அடுத்துள்ள பக்கம். அப்போ எதிர்பக்கம் என்னது? ஏபி. அடுத்துள்ள பக்கம் என்னது நமக்கு? பிசி. சரியா? அப்போது இது எத்தனை டிகிரி? டேன் முப்பது டிகிரி கொடுத்துருக்காங்க. ஏபியோட வேல்யூ எவ்வளவு? ஐம்பது ரூட் த்ரீ. ஐம்பது ரூட் த்ரீ. பிசி தான் நாம் என்ன பண்ணணும்னா கண்டுபிடிக்கணும். சரியா? பிசியை நாம் கண்டுபிடிக்கணும். இப்போது டேன் முப்பது டிகிரியோட வேல்யூ எவ்வளவு நமக்கு? ஒன்று பை ரூட் மூணு. அதே மாதிரி இது எவ்வளவு? ஐம்பது ரூட் மூணு என்ன வரும்? பிசி. சரியா? நாம் எதை எந்த வேல்யூ கண்டுபிடிக்கணும்? இந்த பிசி காருக்கும் இந்த மகிழுந்து மகிழுந்திற்கும் பாறைக்கும் இடைப்பட்ட தொலைவை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட தொலைவு தான் கண்டுபிடிக்கும். அப்போ பிசி இங்கே இருக்குது. இது இந்த பக்கம் கொண்டு வரும்போது பிசியோட ஒன்று பெருக்குனீங்கன்னா பிசிஏ தான் வரப்போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வகுத்தில் இருக்கிறது மேலே வந்துடும். ஐம்பது ரூட் த்ரீ பெருக்கல் என்ன வந்துடும்? ரூட் த்ரீ மேலே வந்துடும், அப்படியே பெருக்கல் ஆயிரும். அப்போ ஐம்பது பெருக்கல் ரூட் த்ரீ ரூட் த்ரீயும் பெருக்குனீங்கன்னா என்ன ஆயிரும்? மூணுன்னு மாறிடும். அப்போ ஐம்பது மூணு எவ்வளவு? நூற்றி ஐம்பது மீட்டர். அப்போ பாறைக்கும் மகிழுந்திற்கும் இடைப்பட்ட தொலைவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது மீட்டர். மாணவர்களே, அடுத்து இரண்டு மதிப்பெண் வினாக்களில் இருபத்தி ஏழு பயிற்சி ஆறு புள்ளி ஒன்றில் மூணாவது கணக்கு cos theta by one plus sine theta equal to secant theta minus tan theta நிரூபிக்கணும். இது ரொம்ப எளிமையான ஒரு கணக்கு தான். டூ இரண்டு மதிப்பெண் வினாக்களில் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இப்போ இதில் ஃபஸ்ட்டு இடது பக்கத்தில் எடுத்துக்கிட்டு நம்ம வலது பக்கத்தை நிரூபிக்கணும். அப்போ இடது பக்கத்தை ஃபஸ்ட்டு நாம் எடுத்துக்கிறோம். Cos theta by one plus sine தீட்டான்னு எடுத்துட்டோம். இப்போது காஸ் தீட்டா அதை அப்படியே எழுதிக்கிங்க. காஸ் தீட்டா, அதுக்கப்புறம் என்ன எழுத போகிறோம்? ஒன் ப்ளஸ் சைன் தீட்டா இதையே எழுதிருங்க. எழுதுனதுக்கு பிறகு இதுக்கு ஆப்போசிட், அதாவது ப்ளஸ்ஸுக்கு ஆப்போசிட் என்னது? மைனஸ், கழித்தல். அப்போது இந்த கழித்தலை ஒன்று மைனஸ் சைன் தீட்டா, ஒன்று கழித்தல் சைன் தீட்டா, அடுத்தது ஒன்று மைனஸ் சைன் தீட்டா, ரெண்டையும் மேலேயும் கீழேயும் பெருக்கிட்டிங்கன்னா இது ரெண்டும் கேன்சல் ஆயிரும், மதிப்பு மாறாதுங்கிறக்காக இது எடுத்துக்கிறோம். ஏன் சார் இப்படி எடுக்கிறோம் அப்படின்னா, ஏன்னா நாம் இந்த கான்செப்டை நிரூபிக்கணும், அதுக்காக இந்த இதை முறையை எடுத்துக்கிறோம். அப்போது இது ப்ளஸ் வந்ததுன்னா இங்கே மைனஸ் எடுத்து மேலேயும் கீழேயும் பெருக்கி கண்டுபிடிக்கணும். இதே மைனஸ் வந்துச்சுன்னா என்ன பண்ணணும்னா ப்ளஸ் எடுத்துக்கிட்டு மேலேயும் கீழேயும் பெருக்கி கண்டுபிடிக்கணும். இப்போது இந்த காஸ் தீட்டாவை அப்படியே எழுதுங்க. காஸ் தீட்டா இந்த ரெண்டையும் பெருக்கிக்குங்க. காஸ் தீட்டா இன்ட்டு ஒன்று மைனஸ் சைன் தீட்டா, அது ரெண்டையும் பெருக்கிட்டோம். அதுக்கப்புறம் இந்த மொத்தமாக இதையே எடுத்துக்குங்க. இது எப்படி எழுத போகிறோம்? இந்த ரெண்டையும் பெருக்கிங்க. ஒன் ப்ளஸ் சைன் தீட்டா, அடுத்து என்ன எழுத போகிறோம்? ஒன் மைனஸ் சைன் தீட்டா, இந்த ரெண்டையும் எழுதியாச்சு. சரியா? இப்போ இந்த ஒன் ப்ளஸ் சைன் தீட்டா அதுக்கு பதிலாக நம்ம என்ன ஃபார்முலா யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, A plus B A minus B அப்படின்னு இருந்ததுன்னா எப்படி எழுதலாம்? ஏ ஸ்கொயர்ட் மைனஸ் பி ஸ்கொயர்னு எழுதலாம். அப்போது இங்கே ஒன் ப்ளஸ் சைன் தீட்டான்னு இருக்குது, அடுத்தது என்ன இருக்குது? ஒன் மைனஸ் சைன் தீட்டான்னு இருக்குது. ஏக்கு பதிலாக இங்கே என்ன இருக்குது? ஒன்றுன்னு இருக்குது. பிக்கு பதிலாக என்ன இருக்குது? சைன் தீட்டான்னு இருக்குது. அப்போ ஏ இருந்தால் ஏ ஸ்கொயர் எழுதுகிறோம், பி இருந்தால் பி ஸ்கொயர் எழுதுகிறோம். அப்போது ஒன்று ஸ்கொயர்ட் மைனஸ் என்னென்னு எழுதலாம்? Sine squared theta. அப்போது இந்த ஒன்றை ஸ்கொயர்டு பண்ணினால் ஒன்றை ரெண்டு தடவை பெருக்கினாலும் ஒன்றே தான் வரப்போகுது. ஒன்று மைனஸ் என்னென்னு எழுதலாம்? சைன் ஸ்கொயர் தீட்டான்னு நாம் எழுதிக்கலாம். சரியா? இப்போது இதை அப்படியே எழுதுங்க. இந்த காஸ் தீட்டாவை உள்ளே பெருக்கிங்க. காஸ் தீட்டா மைனஸ் இது என்ன எழுதலாம்? காஸ் தீட்டா மைனஸ் சைன் தீட்டான்னு எழுதிக்கலாம். காஸ் தீட்டா என்ன எழுதலாம்? மைனஸ் Cos theta minus sine theta divided by என்ன எழுதலாம்? இதில் என்ன எழுதிக்கிறோம்? ஒன்று மைனஸ் சைன் ஸ்கொயர்ட் தீட்டா. இப்போ நாம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துக்கு இதை வந்து பிரிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. பிரித்தோம்னா நம்ம இன்னும் வந்து லென்த்தாக அந்த சம் போகும் அப்படிங்கிறதுனால நாம் இதையே உள்ளே வந்து பெருக்க வேண்டாம். ஏன்னா நமக்கு இன்னொரு வழிமுறை இருக்குது. அப்போது காஸ் தீட்டாவை அப்படியே எழுதிக்க, அந்த ஒன்று மைனஸ் மேலே இருக்கிற ஸ்டெப்பை அப்படியே எழுதிக்கிங்க. எழுதுனதுக்கு பிறகு இதையும் அப்படியே மறுபடியும் இன்னொரு முறை எழுதுங்க. காஸ் தீட்டா எப்படி எழுதலாம்? ஒன்று மைனஸ் சைன் தீட்டான்னு எழுதிடலாம். டிவைடட் பை இந்த ஒன்று மைனஸ் சைன் ஸ்கொயர் தீட்டாவை எப்படி எழுதலாம் நாம அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது sine square theta plus cos square theta அப்படிங்கிற வேல்யூ அளவு ஒன்றுன்னு நமக்கு தெரியும். அப்போது நாம் வந்து காஸ் ஸ்கொயர் தீட்டாவை எப்படி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வேண்டிய ஒரு ஆன்சர் கிடைக்கும், ஒன்று மைனஸ் சைன் ஸ்கொயர் தீட்டா. அதாவது இந்த பக்கம் ப்ளஸ்ஸாக இருக்குது, இந்த குணம் மைனஸ் ஆயிரும். அப்போ அந்த ஒன்று மைனஸ் சைன் ஸ்கொயர் தீட்டாவுக்கு பதிலாக நம்ம என்ன எழுத போகிறோம்? காஸ் ஸ்கொயர் தீட்டாங்கிறத எழுத போகிறோம். அப்போது இது என்ன ஆயிரும்? இதில் ஒரு காஸ் தீட்டா கேன்சல் ஆகி இங்கே ஒரு காஸ் தீட்டா, இங்கே ஒன்று இருக்கும். அப்போது இங்கே என்ன எழுதுவோம்? ஒன்று மைனஸ் சமக்குறி போட்டுக்குங்க, ஒன்று மைனஸ் சைன் தீட்டா பை என்னென்னு எழுதலாம்? காஸ் தீட்டான்னு எழுதலாமா? அப்போது இதை எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று பை காஸ் தீட்டா மைனஸ் இது என்ன எழுதலாம்? சைன் தீட்டா பை ரெண்டையும் தனித்தனியாக பிரிச்சுக்கலாம். Sine theta by cos theta, அதாவது ஒன்று பை காஸ் தீட்டா மைனஸ் போட்டுக்குங்க sine theta by cos theta. அப்போது இது என்ன எழுதலாம்? ஒன்று பை காஸ் தீட்டானுடைய வேல்யூ என்னது? Secant theta. Sine theta by cos தீட்டானுடைய value என்னது? Tan theta. அவ்வளோதான். ரொம்ப எளிமையான முறையில் நாம் இதையே கண்டுபிடிச்சிடலாம். இதில் வழக்கமாக இதில் இருக்கக்கூடிய ரெண்டே கான்செப்ட் தான். அந்த ரெண்டு கான்செப்டை சரியாக ஞாபகத்தில் வச்சிட்டோம்னா நாம் என்ன பண்ணிடலாம்? இது என்னது? வலது பக்கம். அவ்வளோதான். அப்போது நாம் இதையே நிரூபிச்சாச்சு, வேறு ஒன்றும் இல்லை. ஃபஸ்ட்டு இதில் வந்து A plus B into A minus பின்னா என்ன எழுதலாம்? A square minus B square. இந்த ஃபார்முலா வடிவத்துக்கு விரிவாக்குறீங்க. அடுத்தது இந்த sine square theta plus cos square theta equal to ஒன்றுங்கிற concept வச்சுக்கோங்க. இதை கொண்டு வந்து இந்த இடத்துல இந்த இடத்துல A square A plus B into A minus B இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் இந்த ஒன்று மைனஸ் சைன் ஸ்கொயர் தீட்டாவுக்கு பதிலாக இந்த ஃபார்முலா இந்த இடத்துக்கு இதை யூஸ் பண்ணுறீங்க. இதையே மேலேயும் கீழேயும் அந்த ஆப்போசிட் சைனால் பெருக்கிறீங்க. இந்த மூணு கான்செப்ட் தான் மேக்ஸிமம் எல்லா சம்லேயும் ஒரு டூ இரண்டு மதிப்பெண் வினாக்களில் இந்த கான்செப்ட் மூணு தான் மேக்ஸிமம் இருக்கும் ஒரு சில இடங்களில். ஸோ இதை தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த சம்மை ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம்.